ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, துவாதசி முப்பத்தி ஐந்து நாழிகை நாற்பது வினாடி வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் துவாதசி திதியே ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். துவாதசி பாரணையும் இன்றைய தினமே நாம் அனுஷ்டிக்க வேண்டும். பாரணை என்றால் விரதாந்த போஜனத்திற்கு பாரணை என்று பொருள். பாரணை என்றால் நாம் உபவாசம் இருந்தோமானால் உபவாசத்தை பூர்த்தி செய்யக்கூடியதான காரியமாக ஒன்று உண்டு. அதாவது என் என்னவென்றால் உபவாசம் இருந்தால் அதற்கு எதிர்மனையானது போஜனம் உட்கொள்வது. இதனுடைய பூர்த்தியாக நாம் பாரணையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உபவாசம் இருந்தால் கட்டாயமாக நாம் பாரணை செய்துதான் பூர்த்தி செய்ய வேண்டும். துவாதசி பாரணையானது இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரம் நாலு நாழிகை ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது காலை எட்டு மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. அதற்கு பிறகு பரணியானது ஆரம்பிக்கிறது. பரீக யோகமானது இருபது நாழிகை பதினாலு வினாடியும், பவகரணம் எட்டு நாழிகை முப்பது வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது இருபத்தி ஏழு நாழி முப்பத்தி ஐந்து வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பரணியானது காலை எட்டு மணிக்கு மேல் ஆரம்பிக்கிறது. நாளை மகாபரணியான விசேஷமும் அதற்கு பிறகு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடியதான கார்த்திகை நட்சத்திரத்தின் விசேஷமும் பார்ப்போம். நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.